சீனா தொடர்பாக தேசிய மட்டத்திலும் சர்வதேச ரீதியிலும் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சீனாவுக்கும் யஜூஜ் மஜூஜ்களுக்கும் தொடர்பிருப்பதாக சில வரலாற்று ஆசிரியர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். காரணம், யஜூஜ் மஜூஜ்களுக்கும் சீனர்களுக்கும் இடையிலான பண்புகளில் சில நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். பெருங்கூட்டத்தோடு வருகை தந்து நீர்வளங்கள் அனைத்தையும் இவர்கள் ஒரே தடவையில் இல்லாமாக்கி விடுவார்கள் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதனால் இவர்கள் சீனர்களாக இருக்கக்கூடும் என்று ஒரு அபிப்பிராயமும் நிலவுகிறது. மகா அலெக்சாண்டர் அவர்களே ஜுல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் என்று அழைக்கப்படுகிறார்கள். அலெக்சாண்டர் அவர்கள் இன்றைய கிரேக்கத்தில் வாழ்ந்தார்கள். அவர் அரிஸ்டாட்டிலின் மாணவர் ஆவார்கள். ஆனால் ஜுல்கர்னைன் என்ற அல் குர்ஆனில் இடம்பெறும் பெயர் பொதுவாக யமனில் வாழ்ந்தவர்களை குறிப்பதாக துருக்கி நாட்டைச் சேர்ந்த உஸ்தாத் பதியா உஸ்ஸமான் சயீத் நுர்சி அவர்கள் கூறுகிறார்கள். இப்ன் பதூதா அவர்கள் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு சீனாவின் ஃபூஜியான் நகரை சென்றடைந்தார்கள். இப்ன் பதூதா அவர்களின் ஆய்வு பற்றியும் நாம் இந்த இடத்தில் கவனம் செலுத்துவது அவசியமாகும். ஃபூஜியான் நகரம் என்பது நாகரிகம் செறிந்த பகுதியாக இருந்ததோடு உணவுக்காக தார்பூசணி, திராட்சை என்பன அங்கு பயன்படுத்தப்பட்டன. குறிப்பாக ஃபூஜியான் நகரத்தின் வர்த்தக கொடுக்கல் வாங்கலும் உயர்மட்டத்தில் காணப்பட்டது. நாணயத்தாள்களும் கொடுக்கல் வாங்கலின் போது பயன்படுத்தப்பட்டதாக இப்ன் பதூதா அவர்கள் கூறுகிறார்கள். சீனாவின் மக்கள் அன்றாட உணவுக்காக பன்றி, தவளை, நாய் போன்றவற்றை பயன்படுத்தியதாக கூறும் இப்ன் பதூதா அவர்கள் இவற்றை விற்பனை செய்வதற்காக சந்தை ஒன்று இருந்ததாகவும் கூறுகிறார்கள். குறிப்பாக இப்ன் பதூதா அவர்களின் கூற்றுக்கு அமைய யாஜூஜ் மஜூஜ்கள் இவ்வாறான உணவுகளை உண்டார்கள் என்ற அபிப்பிராயமும் கடந்த கால அறிஞர்களுக்கு மத்தியில் நிலவியிருக்கிறது. இப்ன் பதூதா அவர்களின் கருத்துக்கு அமைய கீழைத்தேய ஆய்வாளரும் ஆக்ஸ்போர்ட் மற்றும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகங்களின் பேராசிரியருமான சர் ஹாமில்டன் அலெக்சாண்டர் கிப் அவர்கள் கூறும் கருத்துக்களையும் நாம் அவதானிப்பது அவசியமாகும். ஜக்கரியா அல் கஸ்மினி என்ற மருத்துவர் மற்றும் ஆய்வாளரின் கருத்துக்கு அமைய யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார்கள் குராசான், அசர்பைஜான் போன்ற இடங்களில் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று அபிப்பிராயப்படுகிறார்கள். ஆனால் இப்ன் பதூதாவோ இதனை வேறு கோணத்தில் நோக்குகிறார்கள். யஜூஜ் மஜூஜ்களின் தொல்லைகளை தாங்க முடியாமலேயே துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சீன பெருஞ்சுவரை அமைத்ததாக கூறுகிறார்கள். ஒருவேளை இந்த கருத்தை நாம் சரியாக பார்க்க முடியும். சீனர்கள் நாய், தவளை போன்றவற்றை உணவுக்காக பயன்படுத்துகிறார்கள். இது யஜூஜ் மஜூஜ்களின் செயற்பாட்டை ஒத்ததாக அமைந்திருந்தது என்று இப்ன் பதூதா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து எட்டாம் ஆண்டில் பக்தாத் நகரை துவம்சம் செய்த தாத்தாரியர்களே யஜூஜ் மஜூஜ்கள் ஆவார்கள் என்று ஜார்ஜ் டவுன் மற்றும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஜீன் பெய்ரரி அவர்கள் கூறுகிறார்கள். இவர்களது அப்போகலிப்ஸ் இன் இஸ்லாம் என்ற நூலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இபின் பதூதாவின் கூற்றும் சயீத் நுர்சி அவர்களின் கூற்றும் ஒருவேளை சரியானதாக இருக்கக்கூடும். மொங்கோலியர்களின் தாக்குதலிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே சீனர்கள் பெருஞ்சுவரை அமைத்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த மொங்கோலியர்களே பக்தாதையும் துவம்சம் செய்தவர்களாவார்கள். மொங்கோலியர் படையெடுப்பில் வந்த ஜெங்கிஸ்கான் அவர்கள் மிக முக்கியமான ஒருவராக வரலாற்றில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் பெரும் சக்தி வாய்ந்தவர்களாக கடந்த காலங்களில் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்று மொங்கோலியர்கள் சீனர்களின் ஓர் இனத்தவராக கலந்து வாழ்கிறார்கள். மொங்கோலியர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் உலக சமூகத்திலிருந்து உறங்கு நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். உண்மையில் இதில் யார் யஜூஜ் மஜூஜ்கள் அல்லது யஜூஜ் மஜூஜ்கள் எங்கு வாழ்கிறார்கள் என்பது பற்றி பல்வேறு கருத்து வேறுபாடுகளும் இன்றளவிலும் நிகழ்ந்து வருகின்றன. சகல ஞானங்களையும் உடைய இறைவனே இதனை நன்கறிந்தவன் என்ற முடிவுக்கு நாம் இந்த இடத்தில் வருவது முக்கிய அம்சமாகும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.